ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ யூடியூப்பில் ட்ரெண்டாக போயினுக்குது ஒரு சேனல். அது நான் உங்களுக்கு சைட் ஸ்க்ரீன்ஷாட்டில் போட்டுருவேன், நீங்கள் பாருங்கள். அந்த சேனலில் ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் அதில் ஒரு வீடியோ லென்த் என்னென்னா 140 வருஷம். இப்போ நம்ம எப்படி ஒரு 10 நிமிஷம் இல்லை கால் ஹவர் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், அப்லோட் பண்ணுறோம், அதுவே 4-5 ஜிபி இஸ்துன்னு போயிடுது, சரிங்களா? அதே போல் அந்த லாங் லென்த்து 140 வருஷம்னாக்கா நம்ம ரெண்டு மூணு ஜென்மம் எடுத்தால் கூட அது காலி ஆகாது அந்த லென்த்து. ஸோ அது போல் ட்ரெண்டாக அது என்ன ஸ்ட்ராட்டஜின்னு நீங்கள் உங்களுக்கு புரியும். ஸோ இது பார்க்கறதுக்கு முன்னே நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலுக்கு, இந்த ட்ரெண்ட் பற்றி சொல்கிறதுக்கோசம். ஏன்னா இது நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாது. நம்ம தமிழில் இன்னும் வந்ததில்லை, ஹிந்தியில் நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். பட் அதுதான் சரி உங்கள்கிட்ட இந்த ஷேர் பண்ணலான்னு நான் வந்திருக்கேன். ஸோ 140 வருஷம் லென்த்துனாக்கா அப்போ என்ன இது நம்புற மாதிரியே இந்த யூடியூப்க்கு அல்கோரிதம் கூட புரிய மாட்டுது இது எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு கம்ப்யூட்டர் தானே, ஒரு சிஸ்டம் தானே. ஆனால் அது ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி நாமளும் யூஸ் பண்ணி நாமளும் அதில் நல்லா வியூஸ் வாங்கலான்னு ஒரு எண்ணத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்காதுங்க. ஏன்னாக்கா அது ஒன்று மோனடைசேஷன் ஆகாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ரெண்டாவது சேனலை டெர்மினேட் பண்ணிடுவாங்க. ஸோ இது பாலிசி அகேன்ஸ்டாக இருக்குது. வியூஸ் பார்க்குறதுக்கும் இது போல் செட்டிங் பண்ணி விட்டால் அது சுத்தமாக அது நடக்காது, சரிங்களா? ஸோ அது போல் தான். ஆனால் இந்த சேனல் கொரியருது, சரிங்களா? நீங்கள் பாருங்கள், இங்கே நான் உங்களுக்கு சைடில் ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன் பாருங்கள். 140 சிரிக்கிறதா என்னான்னு தெரியல, ஒன்றுமே புரியல. அந்த அளவுக்கு லென்த் வச்சுன்னு எப்படி தான் ஆனால் ப்ளே பண்ணிங்கன்னு வச்சிங்களா, அவ்வளோ இல்லை, பேண்ட் ஓவர் இப்படி என்ன சம்திங் இருக்குது. ஸோ நீங்கள் இது போல் பார்த்துட்டு திரும்ப இதே போல் நாமளும் ஒரு செட்டிங் பண்ணி விட்டால் நிறைய பேர் கிளிக் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு, கிளிக் பேட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த எண்ணத்தில் செய்ய வேணாம். ஏன்னா அது இன்லீகல் ஆகிடும். ஸோ சேனல் போகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது, கேம் ஓவர் ஆகிடும். ஸோ இந்த சேனல் பற்றி ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், தெரியலன்னா இது தெரிஞ்சுங்க. இது ஒரு சேனல் இப்போ ட்ரெண்டிங்காக போய் நிற்கிது. ஸோ இதை பற்றி நிறைய சொல்லப்படுது. ஆனால் இது கொரியர் சேனல், பட் அது மானிடைசேஷன் கண்டிப்பாக ஆகாது. ப்ளஸ் அது சேனல் எப்போவெல்லாம் எகிரி போயிடும். ப்ளே பண்ணால் ப்ளே ஆகாது, ப்ளே பண்ணுவீங்க நம்பர்ஸ் போகும், ஆனால் மொத்தமே பிளாக்காக இருக்கும். ஸோ அப்படி இருக்குது. நீங்கள் சர்ச் பண்ணி கூட நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன் இந்த வீடியோ பற்றி சொல்கிறதுக்கு. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஏன்னாங்க இது எப்போ எப்போ இது போல் வீடியோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு போடுவேன், ஒரு இன்ஃபர்மேஷன் கோசம், சரிங்களா? ஸோ பார்க்கலாம். கடைசி வரைக்கும் பார்க்குற வரைக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. So bye.